உலகம் முழுவதும் இன்றும் தொடர்ந்து வருகிறது. இந்தியா சுதந்திரமடைந்த பொழுது காஷ்மீர் தேசத்து மன்னர் அவர் தனி நாடாகவே இருக்க தான் ஆசைப்பட்டார். அவர் இந்தியாவுடன் சேர விரும்பவில்லை, பாகிஸ்தானுடன் சேர விரும்பவில்லை. ஆனால் அந்த நாட்டு மன்னர் திடீரென நாம் தனியாக இருந்தால் பாகிஸ்தான் இராணுவம் நம்மளை தவறாக பயன்படுத்தி விடும் என்று இந்தியாவின் பாதுகாப்பு கேட்டு, நான் உங்களுடன் இணைகிறேன், ஆனால் சில கட்டுப்பாடுகள் என்று சில கோரிக்கைகளை வைத்தார். காஷ்மீர் மக்களுக்கு ஒரு தன் காஷ்மீர் மக்களுக்கு ஒரு தனி உரிமை வழங்க வேண்டும் என்று கேட்டு பெற்றுக்கொண்டார். அதுதான் முந்நூற்றி எழுபது சட்டம். காஷ்மீர் மன்னன் இந்து, அங்கு அதிகமாக வாழும் மக்கள் முஸ்லீம். இப்படி மாறுபட்ட சூழ்நிலை வாழும் ஒரு களம்தான் காஷ்மீர். ஒரு சென்சிட்டிவ் நேசன், சென்சிட்டிவ் தளம் காஷ்மீர். இது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் நடுவில் மாட்டிக்கொண்டதால் அதை அன்றைய நேரு லாவகமாக அந்த காஷ்மீர் மன்னன் கேட்டது கேட்டதற்கு கேட்ட கோரிக்கைகளை ஏற்று முந்நூற்றி எழுபது பிரிவை ஏற்படுத்தி தனி சலுகைகளை வழங்கி இந்தியாவுடன் வைத்து கொண்டார். இந்தியா பாகிஸ்தான் நாடு.